வணக்கம், இது Tamil Vazhik Katral.
வணக்கம், நான் ஹேமா. இது என்னோட Tamil Vazhik Katral. நிறைய பேர் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு வீடியோ போட சொன்னீங்க. எனக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷை விட நான் கிராமர் எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வாசித்தல் பயிற்சி உங்களுக்கு அளிக்கிறது மூலமாக உங்கள் இங்கிலீஷ் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படிங்கிறது நீங்கள் பேசுறது மூலமாக தான். ஆனால் இது வீடியோ, நான் நேரடியாக பேச முடியாது உங்கள்கிட்ட அப்படிங்கிறதுனால நீங்கள் வாசித்தல் மூலமாக நீங்கள் உங்களோட இங்கிலீஷ் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்னால் வீடியோ போட முடியும். ஸோ இந்த வீடியோவும் அப்படி தான். இது பேசிக்லேருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு வாசித்தல் வந்து பேசிக் அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுனால ஒரு சின்ன ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிக்கலாம். எப்போவுமே அடிப்படை ஆங்கிலம் கற்றுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் படிக்க பழகணும், வாசிக்க பழகணும். அப்படிங்கிறப்போ அந்த வாக்கியங்களோட கோர்வையாக இந்த ஸ்டோரியை எடுத்துக்கலாம். இந்த ஸ்டோரியை கேளுங்க, அவங்க எப்படி வாசிக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா கேளுங்க. அடுத்த தடவை கூட சேர்ந்து நீங்கள் வாசிங்க. அதுக்கப்புறம் ஆடியோவை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வாசிங்க. இப்படிங்கிறப்போ அந்த வாக்கிய அமைப்பு மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களும் உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். ஸோ உங்களுக்கு நாலேஜும் இம்ப்ரூவ் ஆகும். தொடங்கலாமா? The Lion and the Little Mouse. One day, a big lion was sleeping in the forest. A small mouse came near the lion. A little mouse ran over his paw. Immediately, the lion woke up from his sleep. And then, "Who woke me up?" roared the lion. "I am sorry," squeaked the mouse. "How dare you wake me from my sleep?" he said angrily. The little mouse was scared of the screaming lion. "Please don't eat me. Maybe I can help you one day." The lion laughed. "You are so small. How can you help me?" And then he angrily said, "Don't come and bother me like this anymore." He didn't eat the mouse, but he let the mouse go. A few days later, the lion went hunting in the dense forest. Then he got caught in a hunter's net. He roared for help. The little mouse heard him roar. It ran towards the direction of the sound. The little mouse saw the lion caught in that trap. So, with his tiny teeth, the mouse chewed the ropes. Then he set the lion free from that hunter's net. "Thank you," said the lion. "I see now. Even little friends can be big helpers." Moral.
Even small friends can be very helpful. Always be kind. இப்போ இந்த ஸ்டோரியில் இருக்கிற சில பல வார்த்தைகளுக்கு தமிழ் அர்த்தம் பார்க்கலாமா? ஸ்லீப் தூக்கம், ரேன் ஓவர் ஓடினான், பாவ் பாதம், ஓக்கப் எழுந்து விட்டது, ரோர் கர்ஜனை, ஸ்குவீக்டு ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்கணும்? ஸ்குவீக்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதிக சத்தம் எழுப்புதல், இல்லைன்னா அழுது கரையிறது. வேக் விழி, விழித்தல், ஆங்க்ரிலி கோபத்துடன், ஸ்கேர்டு பயந்து விட்டது, ஸ்க்ரீமிங் கத்துகிறது அப்படின்னு அர்த்தம். மேபி ஒருவேளை, லாஃப்டு சிரித்தது, பாதர் தொந்தரவு, எனி மோர் இனி, எனி மோர் அப்படின்னா என்னது? இனி. லெட் விடுங்கள் அப்படின்னு அர்த்தம், விட்டு விடுதல் அப்படின்னு அர்த்தம் அந்த கதையில். ஹண்டிங் வேட்டையாடுதல், டென்ஸ் அடர்த்தியானது, காட் கேட்ச் காட் காட் கேட்சோட பாஸ்டன்ஸ் காட் பிடித்தது, இந்த இடத்துல பிடிக்கப்பட்டது. டுவர்ட்ஸ் நோக்கி, எதையோ நோக்கி, எதை நோக்கி? அந்த வலையை நோக்கி. டுவர்ட்ஸ் the net அப்படின்னா அந்த வலையை நோக்கி அர்த்தம். ட்ராப் பொறி, டைனி சிறியது, டைனி சிறியது, சியூடு மென்றது, சியூடு மென்றது. இப்போ நீங்கள் முயற்சி செஞ்ச மாதிரி நீங்கள் நிறைய புஸ்தகங்களை கூட லைப்ரரியில் எடுத்து வாசிக்கலாம். ஆங்கில ஷார்ட் ஸ்டோரிஸ், கிட்ஸ் ஸ்டோரிஸ். முதல்ல ஆரம்பிக்கிறது சின்ன குழந்தைங்க கதை புஸ்தகத்துலேருந்து ஆரம்பிங்க. லைப்ரரியில் கண்டிப்பாக இங்கிலீஷில் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து வாசிங்க. அப்புறம் இங்கிலீஷ் பேப்பர் கூட வாசிக்கலாம். நோட்டு புத்தகம், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் புக்ஸு, இது எல்லாமே சின்ன சின்ன வார்த்தைகள் இருக்கும், நிறைய வாசிங்க. வாசிக்க வாசிக்க வாக்கியங்களோட அமைப்புகள் தெரிய வரும், வார்த்தைகளோட அர்த்தங்கள் புரிய வரும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் ஏற்படும். ஆங்கிலம் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவுக்கு வாசிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு அந்த ஆங்கிலத்தில் நாலேஜ் வரும். பேசுறது மூலமாக உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக பேசுறதுக்கு வரும். ஆனால் வாசிக்க வாசிக்க அர்த்தங்கள் புரிய புரிய உங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் நிறைய மேம்படும். ஸோ பேசுறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நீங்கள் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதும். ஸோ நிறைய வாசிங்க, நிறைய கற்றுக்கோங்க. வாசிக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்கள். வாயை திறந்து வாசிச்சிங்க அப்படின்னா தொண்டை அசைவு இருக்கும். அந்த தொண்டை அசைவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறதுக்கும் வரும். ஸோ இது பேசுகிறதுக்கும் உதவி செய்யும், இங்கிலீஷில் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவி செய்யும். இது பேசிக் ஸ்டோரிஸில் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது பேசிக் அப்படிங்கிறதுனால அடிப்படையிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நன்றி, வணக்கம்.